மல்லி,
Welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சொரைக்காய். மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம், வெங்காயம், உப்பு.
பச்சை மிளகா போட்டுக்கிறோம், வெங்காயம், உப்பு,
அடுப்பை ஆன் பண்ணி வச்சு அடுப்பை ஆன் பண்ணி சொரக்காய் வச்சுருக்கிறோம். தேங்காய் ரெண்டு கைப்பிடி அளவு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிக்கலாம்.
மிளகா, மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒரு ஒரு அரை ஸ்பூனு.
ம் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும் சொரக்காவை.
அந்த
எறா இருந்தால் எறா போட்டுக்கலாம். எறா போட்டு கடலப்பருப்பு கொஞ்சம் ஊற போட்டு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அடுப்பில் சட்டி வச்சு
ஸ்பூன் எண்ணெய். ம்
எண்ணெய் ரெண்டு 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 ஸ்பூனு அல்லது மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். வரமிளகாய் ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாம். கடுகு, வெங்காயம், கொஞ்சம் பூ சமைச்சா நல்லா சூப்பராக இருக்கும். அதுதான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
வதங்கட்டும்.
சொரக்காவை தூக்கி தாளிச்சதில் கொட்டி நல்லா கிண்டி விட்டுக்க வேண்டியதுதான். இதை போட்டுக்கலாம். சொரக்காய் தீச்ச கறி ரெடி ஆகிடுச்சி. இதுமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.